உலகத்துல F ஒன்னு கார் மட்டும் ஏன் தெரியுமா அவ்வளவு வேகமா ஓடுகிறது? டவுன் ஃபோர்ஸ் அப்படின்னா காரை மேலே தூக்காமல் ரோடுக்கு கீழே அழுத்தி பொடிச்சு வைக்கிற ஒரு விசை. F one கார்ல இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கார் ரொம்ப அதிக வேகத்துல போகும்போது ரோட்ல இருந்து வழுக்காம திருப்புல கூட நல்ல கிரீப் இருக்கணும்னா டவுன் ஃபோர்ஸ் அவசியம். இந்த டவுன் ஃபோர்ஸை F one கார் தன்னோட ஷேப் மூலமா உருவாக்குது. அதாவது front wing, rear wing, floor design எல்லாமே காற்றை கீழே தள்ளுற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். காற்று மேலே போகும்போது ப்ரெஷர் குறையும், கீழே போகும்போது ப்ரெஷர் அதிகமாகும். இதனால கார் முழுசா ரோடுக்கு ஒட்டிக்கிற மாதிரி ஃபீல் வரும். இன்னொரு முக்கிய விஷயம் என்னன்னா, F one கார்ல டவுன் ஃபோர்ஸ் ஸ்பீட் அதிகமான அளவுக்கு அதிகமாகும். கார் மெதுவா போகும்போது டவுன் ஃபோர்ஸ் குறைவு. அதே கார் முன் முந்நூறு கிலோமீட்டர் மணி நேரம் மாதிரி வேகத்துல போகும்போது கார் தன் வெயிட்டை விட பல மடங்கு அதிக ஃபோர்ஸா ரோடுக்கு அழுத்தும். இதனால பிரேக்கிங் நல்லா இருக்கும். கார்னர் எடுக்கும்போது கார் ஸ்டெடியா இருக்கும். டிரைவருக்கு முழு கண்ட்ரோல் கிடைக்கும். ஆனா டவுன் சைடு என்னன்னா, டவுன் ஃபோர்ஸ் அதிகமான அளவுக்கு டிராக் கூட அதிகமாகும். அதனால என்ஜினியர்ஸ் ஜோ டவுன் ஃபோர்ஸ்க்கும் ஸ்பீடுக்கும் நடுவுல சரியான பேலன்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இதுதான் F one இன்ஜினியரிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட். மேலும் இது போல தகவலை தெரிந்து கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.